சிறப்பு விருந்தினர் திரு பாக்யராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு RK Selvamani அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு டி சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாம் கிளம்பிட்டாருண்ணா. நான் போயிருக்காரு
திரு பேரரசு அவர்கள், திரு சுரேஷ் காமாட்சி அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். திரு ராஜேஷ் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரை மற்றும் சின்ன திரையில் மூத்த நடிகராகவும் பின்குரல் கலைஞர், எழுத்தாளர், மிக சிறந்த வாசிப்பாளர், வலையொலியாளர் என பன்முக திறன் பெற்ற ஒரு படைப்பாளி, மனிதநேயமிக்க பண்பாளர், அன்பிற்கினிய அண்ணன் ராஜேஷ் அவர்களுடைய திடீர் மறைவு பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்துள்ளார். மேலும் கன்னி பருவத்திலே அந்த 7 நாட்கள், அச்சமில்லை அச்சமில்லை, பயணங்கள் முடிவதில்லை, மகாநதி, இருவர், விருமாண்டி உள்ளிட்ட பல திரைக்காவியங்களில் தன்னுடைய தனித்துவமான குணச்சித்திர நடிப்பின் மூலம் தனி முத்திரை பதித்த அண்ணன் ராஜேஷ் அவர்களது மறைவு தமிழ் திரைத்துறைக்கு ஏற்பட்டுள்ள ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரது சிறப்பான நடிப்பினால் சின்னத்துறை நெடுந்தொடர்கள் பல வெற்றி தொடர்களாக பெரும் புகழ் பெற்றுள்ளன. ஓம் சரவணபவ வலையொலி மூலம் உடல் நலனை பாதுகாப்பதை குறித்து பல அரிய தகவல்களை இறுதி நாள் வரை தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு வழங்கிய பெருமகன், தனிப்பட்ட முறையில் என் மீது பெரும் பாசமுடைய அண்ணன் ராஜேஷ் அவர்கள் அவர்களிடமிருந்து கிடைக்கத்தக்க சிறந்த புத்தகங்களை எனக்கு அனுப்பி இதை படிக்குமாறு பரிந்துரை செய்யக்கூடிய பேரன்புக்காரர். நாங்கள் முன்வைக்கும் அரசியல் கருத்துக்கள் மிக சரியானது என்பதை பல தருணங்களில் பல மேடைகளில் தயக்கமின்றி வெளிப்படுத்திய பெருந்தகை அண்ணன் ராஜேஷ் அவர்களின் மறைவால் துயருற்றுள்ள அவரது குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் திரைத்துறை நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வலையொலி பின்தொடர்பாளருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். தலை சிறந்த குணச்சித்திர திரைக்கலைஞர் அண்ணன் ராஜேஷ் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.